நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலி பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சீமான் தம்பிகள் ஜோம்பிகள் என்றும் அறிவு இல்லாதவர்கள் அறிவு கெட்டவர்கள் என்று சொல்லியதோடு இல்லாம அண்ணன் சீமான் அவர்கள் மீது அபாண்டமாக அவதூறு பரப்பும் திருட்டு திராவிட ராமசாமி நாயக்கன் பேத்துக்கு இந்த தம்பியின் சில பதிலடி தரமான பதில், அதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களே, இதை பார்க்கறதுக்கு முன்னால நேற்று ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தேன். எதை பற்றி அப்படின்னா, இந்த மே 18 நிகழ்வுக்காக திரள்நிதி வேண்டி அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு காணொலியை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. உறவுகள்கிட்ட கேட்டிருந்தாங்க. இப்படி அண்ணன் சீமான் அவர்கள் திருநிதி கேட்டதை நக்கல் அடிக்கிற விதமா ஒரு காணொலி போட்டிருந்தது இந்த திருட்டு திராவிட ராமசாமி நாயக்கன் பேத்தி. இப்படியே அந்த ராமசாமி நாயக்கன் பேத்தி போட்ட அந்த காணொலி பார்த்து தான் அண்ணன் சீமான் அவர்கள் திருநிதி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற விவரமே எனக்கு தெரிய வந்தது. உடனே நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த காணொலியை நான் பதிவு பண்ணியிருந்தேன். அதாவது எனது சார்பாக இந்த திரள்நிதிக்காக நான் 1000 ரூபாய் வந்து கொடுக்க போறேன். அது மட்டும் இல்லாம நமது உறவுகள்ட்ட ஒரு வேண்டுகோள் வச்சிருந்தேன். இந்த காணொலி பார்க்கக்கூடிய உறவுகள் உங்களால் முடிந்த ஒரு சிறிய பங்களிப்பை வந்து இந்த திரள்நிதிக்காக கொடுங்க, அப்பதான் இந்த நிகழ்வை வந்து வெற்றிகரமாக முன்னெடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டிருந்தேன். அப்ப பாருங்க, நமது கட்சி உறவுகள் சில பேர் கூட சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஆளுங்களை பத்தி பேசும்போது இது ஏன்பா இதெல்லாம் பத்தி பேசி நீ வந்து காலவரையம் பண்ற, நம்ம வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்லுவாங்க. ஆனா இந்த இடத்துல எனது கருத்து என்ன அப்படின்னா, சில விஷயங்களை நம்ம செய்யும் போது நம்ம உற்சாகமா ஊக்கமா செயல்படுறதுக்கு நமது நண்பர்கள் தரக்கூடிய உற்சாகம் ஊக்கத்தை விட இந்த மாதிரி எதிரிகள் பேசுறாங்கல்ல பேச்சு, அந்த பேச்சுகளை கேட்கும் போதுதான் இன்னும் நம்மளை வந்து வேகமா வீரியமா செயல்பட வைக்கும். அந்த வகையில தான் இது வரைக்கும் அந்த நிகழ்வை பற்றி அண்ணன் சீமான் அவர்கள் கேட்டதை பற்றி தெரியாத எனக்கு இந்த ராமசாமி நாயக்கன் பத்தி பேசுனதை பார்த்த உடனே 1000 ரூபாய் நேற்றைய பொழுதுலயே 1000 ரூபாய் வந்து எனது தொகுதி பொறுப்பாளர் வந்து யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டு உடனே அவங்களுடைய வங்கி கணக்கு கூகுள் பே, அதாவது ஜிபே மூலமா ஒரு 1000 ரூபாயை கொடுத்துட்டேன். அப்ப அதே சமயத்துல இந்த எதிரிகள் பேசுகிற பேச்சு நம்மளை வந்து எந்த அளவுக்கு உத்வேகமா செயல்பட வைக்குதுன்னு பாருங்க. அதனால இதை பத்திலாம் வந்து நீங்க கண்டுக்காதீங்க. இந்த மாதிரி ஆளுங்களை வந்து பேசினாதான் நமக்கும் வந்து ஒரு உற்சாகமா இருக்கும், நமக்கு ஊக்கமா இருக்கும். அதே சமயத்துல நமக்கு ஒரு கண்டென்ட் வேணும் இல்லையா? சரி, இப்ப இந்த காணொலியை திரும்பவும் நான் கேட்டுக்கிறேன். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நமது கட்சி உறவுகள் உங்களால் முடிந்த ஒரு சிறிய பங்களிப்பை வந்து இந்த நிகழ்வுக்காக, இந்த திரள்நிதி திட்டத்துக்காக நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். அதை எப்படி செலுத்தணும் அப்படிங்கிற வழிமுறையை வந்து நேற்று நான் பார்த்துட்டு இருக்கேன். அது சரி, அதுக்கான சரியான வழிமுறை வந்து எனக்கு கிடைக்கல. அது தெரிந்த உடனே அடுத்து வர்ற காணொலியில நாளை வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். சரி வாங்க, அடுத்தது விடயத்துக்குள்ள போலாம். இப்படி ஒரு பக்கம் நான் சீமான் அவர்கள் திருநீதி கட்டத்துக்காக ஒரு வீடியோ போடுது இந்த திருட்டு திராவிட ராமசாமி நாயக்கன் பேத்தி, அது நக்கல் அடிச்சு வீடியோ போட்டுச்சு. அதுக்கு நம்ம வந்து பதிலடி கொடுத்தோம். அடுத்து மறுநாள் பாத்தீங்கன்னா திரும்ப ஒரு வீடியோ போடுதுங்க. அது என்ன அப்படின்னா, இப்ப மே 18ஆம் தேதி கோயம்புத்தூர்ல அந்த இன எழுச்சி மாநாடு அப்படிங்கிறது நடக்க இருக்கு. அதாவது மே 18 மாலை 4 மணிக்கு அந்த நிகழ்வு தொடங்குது. ஆனா இந்த நிகழ்வை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க கூடாது, மக்களிடம் வந்து போய் சேராம இதை மழுங்கடிக்கணும், இதை திசை திருப்பணும் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கத்தோட இந்த திராவிடர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த Vishal ரெட்டி இருக்காரு பாத்தீங்களா நடிகர், அவரை வந்து கையில வச்சுக்கிட்டு அதாவது ஸ்டார் நைட் அப்படிங்கிற ஒரு கலை நிகழ்ச்சியை வந்து அதே நாள்ல அதே மே 18 அதே 4 மணிக்கு கன்னியாகுமரியில இந்த நிகழ்வை வந்து ஏற்பாடு செஞ்சிருக்காங்க இந்த திருட்டு திராவிட கும்பல். இந்த அறிவிப்பை, இந்த செய்தியை அறிந்த நமது கட்சி உறவுகள் ரொம்ப குதிநிலைக்கு போயிட்டாங்க, ரொம்ப கோவப்பட்டாங்க, ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டாங்க. அப்ப என்ன பண்ணாங்க அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்களிருந்து, நமது கட்சி உறவுகளிலிருந்து இது எப்படியாவது தடுத்து நிறுத்தணும். ஏண்டா நாங்க வந்து எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் வந்து 1.5 லட்சம் பேர் வந்து அன்னைக்கு இறந்தாங்க இதே மே 18ல. அதை வந்து நாங்க ஒரு துக்க நாளா வந்து அனுசரிக்கிறோம். அந்த நாள்ல உங்களுக்கு கொண்டாட்டம் கேக்குதா, உங்களுக்கு வந்து ஜாலி கேக்குதா அப்படிங்கிற ஒரு குதிப்போட இந்த வந்து இது எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு முயற்சிகள் வந்து மேற்கொண்டாங்க. அது எப்படியோ கடைசியில அவங்க வந்து முடியாது கிடையாது அப்படின்னாலும் கடைசியா நாம் தமிழ் கட்சியும் அண்ணன் சீமானும் நமது கட்சி பொறுப்பாளர் கொடுத்த நெருக்கடி காரணமா அதனுடைய தேதியை வந்து மாற்றி வச்சுட்டா சொல்லி நேற்று வந்து செய்தி வந்தது. இப்படி இது ஒரு புறம் இந்த நிகழ்ச்சியை வந்து தேதியை மாற்றி அமைக்கப்பட்டது அப்படிங்கிற இந்த விவரம் கூட இன்னும் இந்த திருட்டு ராமசாமி பேத்திக்கு வந்து தெரியாது. ஒருவேளை இதுக்கு கூட இன்னும் நாளைக்கு ஒரு வீடியோ போடும், அதுக்கப்புறம் நம்ம பேசிக்குவோம். இப்ப இந்த நிகழ்வை வந்து எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நமது கட்சி உறவுகள் பொறுப்பாளர் வந்து ஒரு முயற்சி மேற்கொண்டாங்க பாத்தீங்களா. இதை வந்து கேலி பண்ற விதமா, அது மட்டும் இல்லாம இந்த மே 18 வந்து அன்னைக்கு நீங்க நடத்துறீங்க, அதே தானே அவங்களும் நடிகர் Vishal வந்து செய்யறாரு. அப்ப உங்களுக்கு வந்து ஸ்டார் நைட்டு, அவங்களுக்கு ஒரு ஸ்டார் நைட் அப்படிங்கிற மாதிரி இதுவும் வந்து ஒரு ஸ்டார் நைட்டு தானே. அதாவது இந்த திருட்டு திராவிட ராமசாமி பத்தி என்ன சொல்லுதுன்னா, நாம வந்து இந்த மே 18 நிகழ்வை அனுசரிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஸ்டார் நைட்டா. அவங்க எப்படி ஜாலியா கொண்டாடுறாங்களாம், அந்த மாதிரி நாமளும் வந்து ஜாலியா இதை கொண்டாடுறோமா. என்னன்னா நம்ம கொஞ்சம் அழுது வந்து புலம்பி தீர்க்கிற நாளாம் மேடை போட்டு அழுது தீர்ப்பாரா அண்ணன் சீமான் அவர்கள். இவ்வளவு வக்கரமா பேசுது பாத்தீங்களா இந்த திருட்டு திராவிட ராமசாமி நாயக்கன் பேத்தி. இப்படி அண்ணன் சீமான் அவர்கள் மேடை போட்டு தனது சொந்த கதை, சோக கதை, வெந்தது போனது வந்தது அதெல்லாம் வந்து புலம்புறதுக்கு, இது மேடை போட்டு இதெல்லாம் பேசுறதுக்கு நம்ம கட்சி நம்ம தம்பிகள் நாம இருக்க பாத்தீங்களா, அதாவது ஜோம்பிகள். அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஜோம்பிகள். நாம என்ன பண்றோம்னா கொஞ்சம் கூட அறிவு இல்லாம மூளை இல்லாம நாமளும் வந்து திரள்நிதி அப்படிங்கிற திட்டத்துல நாமும் காசு கொடுக்குறோமா. அப்ப இந்த நிதியை வச்சுதான் சீமான் என்ன பண்ணுவாராம், அவர் வந்து மேடையில வந்து தம்பட்டம் அடிச்சுக்கிறது, சுயபெருமை அடிச்சுக்கிறது, அதை இதுன்னு பேசுறது, அது ஒரு பக்கம் பேசிக்கு வரான். இன்னொரு பக்கம் இப்படி தம்பிகள் கொடுக்குற திரள்நிதியிலிருந்து கார் புதுசன்னு கார் வாங்குவாராம். அது மட்டும் இல்லாம ஹெலிகாப்டர் வாங்குவாராம். நான் இந்த ராமசாமி திருட்டு ராமசாமி நாயக்கன் பத்தி சொல்றது என்னன்னா அப்படின்னா, எங்க அண்ணன் வந்து புதுசா காரு வாங்கட்டும், ஹெலிகாப்டர் வாங்கட்டும், அதெல்லாம் பத்தாது, ஏன் புதிய விமானம் கூட, தனி விமானம் கூட வாங்கட்டும், அது எங்களுக்கு எல்லா வந்து எந்த ஒரு வருத்தமும் கிடையாது, எங்களுக்கு மகிழ்ச்சி தான். எங்க அண்ணன் வந்து விமானத்துல போறாரு அப்படின்னா அது எங்களுக்கு மகிழ்ச்சி தான். சீமானி தம்பி தங்களுக்கான எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தான். உங்களுக்கு ஏன் வயிறு எரியுது? நாங்க ஒண்ணும் உங்களை மாதிரி மக்களுடைய வரி பணத்தை வந்து கொள்ளையடிச்சு சாராயத்தை வித்து அதுல பல குடும்பங்களை வந்து சீரழிச்சு அதுல வர்ற பணத்தை வச்சு நாங்க ஒண்ணும் சொகுசா வரலையே. நாங்க வந்து நேர்மையா எங்க கட்சி உறவுகிட்ட நம்ம பணத்தை கேட்கறோம். அதுல வந்து அண்ணன் சீமான் தேவைக்காக பணம் எடுத்துக்கிறாரு, எடுத்துக்கிட்டோம், தாராளமா எடுத்துக்கிட்டோம். எங்களுக்காக உழைக்கிறாரு, எங்களுக்காக வந்து ரத்தம் வேர்வையை சிந்தி வந்து உழைக்கிறாரு, அவரும் எடுத்துக்கிட்டோம். அதுவும் இல்லாம இந்த இனத்துக்காக உண்மையா இந்த மக்களுக்காக உண்மையா போராடுறாரு. அப்ப இதுல இருந்து உங்களுக்கு ஏன் எரியுது, ஏன் அடிவரி எரியுது? அப்ப இங்க தமிழர்கள் வந்து எழுச்சி கொண்டு வராங்க அப்படிங்கிற ஒரு வயிற்றெரிச்சல். அதனால நீ எரியட்டும், நீ கதறு, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. நாங்க எவ்வளவு வேணாலும் நாங்க கொடுப்போம், எங்களால் முடிஞ்ச வரைக்கும் கொடுப்போம். நான் 1000 ரூபாய் கொடுத்தேன், என்ற சூழ்நிலை 1000 ரூபாய் தான் கொடுக்க முடியுது. இன்னும் அதிகமா கொடுக்கணும்னு சொல்லி ஆசை தான் இருக்கு. இன்னும் ஒரு நாட்கள்ல இன்னும் அதிகமா கொடுப்போம். நாம் தமிழர்கட்சி வெற்றி பெற வரைக்கும் நாங்கள் எங்களுடைய நிதி பங்களிப்பை கொடுத்துட்டே தான் இருப்போம். இது வந்து எங்களுடைய தம்பிகளுடைய தீர்மானம். அது மட்டும் இல்லாம இந்த திருட்டு ராமசாமி நாயக்கன் பேத்தி ஐயா மணியரசன் அவர்களையும் ரொம்ப ஒருமையில ரொம்ப கேவலமா பேசுதுங்க. அதாவது இந்த நிகழ்ச்சியில நூறுத்தரும் பங்கு பெற நம்மள யாரு, இந்த மணியரசன், அவன் ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி. ஆனா சீமானே வந்து ஒரு பக்கம் உரிமையில பேசுது, இன்னொரு பக்கம் நம்ம தம்பிகளை வந்து ஜோம்பிகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. அதை பத்தி நம்ம கவலைப்படுறது கிடையாது. ஆனா மூத்த தமிழ் தேசியவாதியான ஐயா மணியரசனை வந்து அவன் ஒரு ஆளு அப்படிங்கிற மாதிரி ஒரு உரிமையில பேசுதுங்க. இதெல்லாம் கேட்கும் போது இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல உட்காந்துக்கிட்டு ஒரு பிரமுலியர்கள் வந்து நம்ம தமிழனுடைய முகமா இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து அவனை இவனு உரிமையில பேசும்போது இதை கேட்கும் போதுதான் நமக்கு வந்து மனசு ரொம்ப வருத்தமா இருக்கு. அப்ப அந்த இடத்துல நம்ம தமிழர்கள், பெரும்பாலான தமிழர்கள் வந்து ஒரு உணர்வு இல்லாம, ஒரு உணர்ச்சி இல்லாம, ஒரு மொழி உணர்வு இல்லாம ஒரு அறியாமையில இருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து தெரியுது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு அபாண்டமான இன்னொரு அவதூறு சொல்லுதுங்க இந்த திருட்டு திராவிட ராமசாமி நாயக்கன் பேத்தி. அதாவது மே 18 அன்னைக்கு இங்க சீமான் வந்து ஸ்டார் நைட் நடத்துறாராம், அங்க Vishal வந்து அங்க ஸ்டார் நைட் நடத்துறாராம். அப்ப சீமான் வந்து என்ன பண்ணாராம் அப்படின்னா, எப்ப Vishal நீ வேணுமா ஸ்டார் நைட் நடத்திக்கே, ஆனா எங்களுக்கு கொஞ்சம் தள்ள வேண்டியது தள்ளி விட்டுரு, அது பொட்டி, அதாவது பணம், எங்களுக்கு கொஞ்சம் தள்ளுறதை தள்ளி விட்டு நீ இப்ப நடத்திக்கே அப்படிங்கிற மாதிரி சொன்னாராம். எவ்வளவு ஒரு அபாண்டமான ஒரு அவதூறு பாத்தீங்களா? அதாவது அண்ணன் சீமான் வந்து இந்த Vishal எல்லாம் பிச்சை எடுத்து பிழைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கொஞ்சம் கூட கிடையாது. திருட்டு ராமசாமி நாயக்கன் பத்தி உங்களை மாதிரியான திருட்டு புத்தி எங்களுக்கு கிடையாது. ஆனா சீமான் அவர்கள் நினைச்சாருன்னா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு 8.2% வாக்கு வங்கி இருக்குது. இன்னைக்கு அவர் நினைச்சாருன்னா இன்னைக்கு அதிமுக கூட கூட்டணி போனா இன்னைக்கு 1000 கோடி ரூபாய் இன்னைக்கு தரது தயாரா இருக்காங்க. தெரியுமா உனக்கு? இன்னைக்கு ஏன் கூட்டணிக்கு போகல? தன்மானம் இனமானம் தமிழ் மக்களுக்காக நான் உறுதியா தனிச்சு தான் நிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு உறுதியா இருக்காரு. ஒண்ணும் இல்லைங்க, ஒரு சம்பவத்தை சொல்றேனே. 2005 Vijayakanth அவர்கள் வந்து கட்சி தொடங்கினாரு. 2006 முதல் முதல்ல தேர்தல் நிக்கிறாரு. அப்ப அவர் வாங்கின வாக்கு வங்கி 7.5. அடுத்து 2009 வந்து தனிச்சு நிக்கிறாரு 10.5. ஆனா கட்சி தொடங்கும் போது என்ன சொன்னாரு? எந்த கட்சி கூட வந்து கூட்டணி கிடையாது, குறிப்பா அந்த திராவிட கட்சிகளோடு கூட்டணி கிடையாது அப்படிங்கிற மாதிரி உறுதியா இருந்தாரு. 2 தேர்தல் தனிச்சு நின்னாரு. ஆனா மூணாவது தேர்தல் என்ன பண்ணாரு? அதிமுக கூட கூட்டணி வச்சாரு. அதுக்கு என்ன காரணம்? அப்ப அந்த திமுக ஆட்சி நடந்தது. இந்த திமுக கொடூர ஆட்சி வந்து முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அதிமுக கூட கூட்டணி வச்சுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பல பேர் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் வந்து பல பேர் வந்து Vijayakanth அவர்களுக்கு நெருக்கடி கொடுத்தாங்க. வேற வழி இல்லாம அதிமுக கூட கூட்டணி வச்சாங்க. 41 இடங்கள்ல போட்டிட்டு 29 இடங்கள்ல வந்து வெற்றி பெற்றாங்க. ஆனா என்ன ஆனது? 10.5 இடத்துல இருந்து 7.5% வாக்கு வங்கியா அது குறைஞ்சுது. ஆனா குறைஞ்சாலும் 29 இடங்கள்ல வந்து வெற்றி பெற்றாங்க. இப்ப அதே ஒரு சூழ்நிலையை வந்து ஏன் சீமான் வந்து எடுக்க முடியாது? இன்னைக்கு நாம் தமிழ் கட்சியில உள்ள பெரும்பாலான உறவுகள் என்ன பண்றாங்க, என்ன அவருடைய கருத்து என்ன அப்படின்னா, சீமான் வந்து கூட்டணிக்கு போகக்கூடாது, தனிச்சு தான் நிக்கணும், அவர் தனிச்சு நிக்கிறனால தான் நாங்க வந்து வாக்கு அளிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி உறுதியான நிலைப்பாடுல இருக்காங்க. இருந்தாலும் அதையும் மீறி சில பேர் சில உறவுகள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அதிமுக கூட்டணி வச்சாலும் பரவாயில்ல, இந்த திமுக இப்ப ஒழிக்கணும். அப்ப எப்படி கொடூரமான ஆட்சி இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த கடந்த 4 வருட ஆட்சி அப்படிங்கிறது, திமுக ஆட்சி அப்படிங்கிறது ரொம்ப கொடூரமான ஆட்சியா தான் இருக்கு. அப்ப இந்த ஆட்சியை ஒழிக்கணும் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் கூட்டணி அதிமுக கூட்டணி போகணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டிலையும் சில பேர் இருக்காங்க. அப்ப பல பேர் போனாலும் சில பேருக்காக இன்னைக்கு அதிமுக கூட்டணி வச்சு 1000 கோடி ரூபாயை வாங்கலாம். இப்படி அண்ணன் சீமான் அவர்கள் கூட்டணிக்கு போனாங்கன்னா நிச்சயம் 50 சீட்டுக்கு மேல நிச்சயம் கொடுப்பாங்க. அதுல பல இடங்களில் வெற்றியும் பெறுவாங்க. அதே சமயத்துல அந்த 8.2% வாக்கு அப்படிங்கிறது ஏன் பாதி கீழே கூட குறையலாம், ஒரு 4% 3% கூட குறையலாம். குறைஞ்சாலும் அதை பற்றி கவலை இல்லை. அப்ப இந்த இடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு விளக்கம் கொடுக்கலாம். நான் கூட நினைக்கலாம், அப்பா திமுக ஆட்சி வேணாம்ப்பா, ஒரு பேச்சு சொல்றேன், நான் வந்து அதிமுக கூட்டணி நிச்சயம் நான் வாக்கு செலுத்த மாட்டேன், இருந்தாலும் ஒரு பேச்சுக்கு திமுக வந்து ஒழிக்கணும், அதுக்கோசரம் அதிமுக கூட நினைச்சாலும் பரவாயில்ல, நான் வந்து ஓட்டு போடுறேன் அப்படிங்கிற மாதிரி நான் கூட ஓட்டு போடலாம். அப்படிங்கும்போது ஒரு 4% குறைஞ்சாலும் 4% வாக்கு விழுந்தாலும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு 1000 கோடி ரூபாய் வந்து நிச்சயம் வரும். ஒரு 50 சீட்டு கொடுத்து அதுல வந்து சில பல இடங்களில் வந்து வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வாய்ப்பு இருக்குதா இல்லையா? நான் திருட்டு திராவிட ராமசாமி பத்தி இருந்தாலும் அந்த 1000 கோடி ரூபாயை வந்து துச்சமென மதித்து அது வேணாம், எனது இனமானம், எனது தன்மானம், எனது தமிழர் வந்து அடகு வைக்க மாட்டேன் அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் தனிச்சு காலத்துல நின்றுட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை பார்த்து Vishalட்ட கொஞ்சம் பணத்தை எதிர்பார்த்தாரு, பொட்டி எதிர்பார்த்தாரு அப்படிங்கிற மாதிரி அபாண்டமா போய் சொல்றியே, இதுதான் உங்களுடைய திருட்டு திராவிட புத்தி. எப்படி திராவிடம் அப்படின்னாவே திருட்டோ, திராவிட கட்சிகள் எப்படி வந்து தமிழ்நாட்டு மக்களின் வரி பணத்தை வந்து கொள்ளையடிச்சு இன்னைக்கு கொளுத்து போயிருக்காங்களோ அதே மாதிரி உங்களுடைய குணமே, உங்களுடைய சுய புத்தியை வந்து திருட்டு திராவிட குணம் தான். ஆனா அந்த குணம் எங்கள் தமிழர்கள் எங்களுக்கு கிடையாது. நாங்க என்னைக்கு உண்மையா நேர்மையா தான் இருப்போம். நிச்சயம் வந்து அறவழியில் நின்று தனித்து நின்று வரும் நாட்கள்ல நிச்சயம் நாங்க வந்து தமிழ் தேசத்தை வெல்ல வைப்போம். நான் சீமான் அவர்களை வெல்ல வைப்போம். இதுல தம்பிகளை நாங்க உறுதியா இருக்கோம். அதனால திருட்டு திராவிட ராமசாமி பத்தி நீ வந்து கதறு தினைக்கு வீடியோ போடு. ஆனா உனது ஒவ்வொரு அவதூறுக்கும் நிச்சயம் நான் வந்து தம்பிகள் நாங்க பதிலடி கொடுப்போம். நிச்சயம் அதை வந்து நீ எதிர்பார்க்க தான் போற. ஒரு வகையில நீ பேசுற பேச்சு, நீ பரப்புற அவதூறு எல்லாமே தமிழர்கள் எங்களை வந்து உசுப்பேத்துறதுக்கும் எங்களை வந்து விழிப்புணர்வு அடையிறதுக்கும் ஒரு வழிவகையாவே இருக்கும். அதாவது நீ பேசு, நீ சீமானை பேசு, தம்பிகளை பேசு, ஜோம்பிகள் என்ன வேணாலும் பேசு. ஆனா இது வந்து எங்களை உற்சாகப்படுத்துறதா இருக்குமே வழி ஒழிய எந்த விதத்திலையும் எங்களை வந்து சூர்வழியா செய்யாது. அதனால உறுதியா வென்று காட்டுவோம். சரி நண்பர்களே, இந்த தருணத்துல இந்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி. மீண்டும் மருத்துவர் பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.